வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன். இது அந்த காலத்தில் வாழ்ந்த வள்ளலார் மனவருந்தி பாடினார். இன்றைய நிலையில என்ன? எந்த மாற்றமும் இல்லை. விளை நிலங்களின் விலை, விலைவாசிகளின் விலை மட்டும்தான் அதிகரிக்குது. ஆனால் நம்ம வருமானம் குறைவாகத்தான் இருக்கு. வாங்கிய சம்பளம் வயிற்றுக்கும் பத்தலை, வாய்க்கும் பத்தலை அப்படிங்கிற பழமொழி இப்போ எனக்கு ஞாபகம் வருது. இந்த நிலைமையை நீங்கள் உங்கள் கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறீங்க? ப்ளீஸ் அதை கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இந்த வீடியோ இருந்துச்சுன்னா லைக் போட மறக்காதீங்க. வாழ்க்கை வாழ வசிக்கும் இடத்தை வாழ்க்கை வாழ வசிக்கும் இடத்திற்கு காட்டை அளித்தோம் காட்டை அளித்தோம். ஆனால் நம் வருங்காலம் வருகையில் சுவாசிக்க என் செய்வோம்? சுவாசிக்க என்ன செய்வோம்?